சிலபஸ் படி தமிழ் சான்றோர்கள் வந்து நம்ம ஒவ்வொருத்தரா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு தாராபாரதி அவர்களை பத்தி பார்க்கலாம். புக் கண்டென்ட் மட்டும்தான் தாராபாரதி அவர்களுக்கு இருக்கு. தேவிரால வந்து புக்ல இருக்கிற கண்டென்ட்டே இருக்கிறனால நம்ம இன்னைக்கு புக் கண்டென்ட் மட்டும் பார்க்கலாம். புத்தகத்துல வந்து தாராபாரதி அவர்களை பத்தி என்ன ஆசிரியர் குறிப்புல கொடுத்திருக்காங்க அப்படின்னா, கவிஞர் தாராபாரதி எழுச்சிமிக்க கவிதைகள் எழுதுவதில் வல்லவர், ஆசிரியராக பணியாற்றியவர், தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்றவர், தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்றவர். புதிய விடியல், இது எங்கள் கிழக்கு, தாராபாரதி கவிதைகள் முதலியன இவரதம் நூல்கள் அப்படின்னு சொல்றாங்க. புதிய விடியல், இது எங்கள் கிழக்கு, தாராபாரதி கவிதைகள் முதலியன இவர்தம் நூல்கள். இவர் வாழ்ந்த காலம் இருபத்தி ஆறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் இருபத்தி ஆறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரம் வரைக்கும் பதிமூணு ஐந்து இரண்டாயிரம் வரைக்கும் வாழ்ந்திருக்கிறார். கவிஞர் தாராபாரதி கவிஞர் தாராபாரதி எழுச்சி மிக்க கவிதைகள் எழுதுவதில் வல்லவர். ஆசிரியராக பணியாற்றியவர். தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது வந்து வாங்கியிருக்காரு. புதிய விடியல், இது எங்கள் கிழக்கு, தாராபாரதி கவிதைகள் முதலியன இவர்தம் நூல்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய பாடல் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, திண்ணையை இடித்து தெருவாக்கு. திண்ணையை இடித்து தெருவாக்கு அப்படிங்கிற தலைப்பின் கீழே என்ன பாடல் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, உட்கார் நண்பா நலம்தானா, நீ ஒதுங்கி வாழ்வது சரிதானா, சுட்டு விரல் நீ சுருங்குவதா, உன் சுயபலம் உனக்குள் ஒடுங்குவதா, புல்லாய் பிறந்தேன் நான் என்று நீ புலம்ப வேண்டாம், நெல் கூட புள்ளி நிலத்தைச் சேர்ந்ததுதான், அது பூமியின் பசியை போக்கவில்லை, கடலில் நான் ஒரு துளி என்று நீ கரைந்து போவதில் பயன் என்ன, கடலில் நான் ஒரு துளி என்று நீ கரைந்து போவதில் பயன் என்ன, கடலில் நான் ஒரு முத்தென்று நீ காட்டு உந்தன் தலைதூக்கு, வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது, சந்ததி கூட மறந்துவிடும், உன் சரித்திரம் யாருக்கு நினைவு வரும், திண்ணையை தானா உன் தேசம், திண்ணை தானா உன் தேசம், உன் தெருவென்றோயா உன்னுலகம், திண்ணையை இடித்து தெருவாக்கு, உன் தெருவை மேலும் விரிவாக்கு, எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை, எத்தனை ஞானியர் பிறந்ததரை, நீ இவர்களை விஞ்சிட என்ன தடை, பூமி பந்து என்ன விலை, உன் புகழை தந்து வாங்கும் விலை, நாம் இப்பொழுதே புறப்படுவோம் வா, நல்லதை எண்ணி செயல்படுவோம் அப்படின்னு தாராபாரதி அவர்கள் வந்து திண்ணையை இடித்து தெருவாக்கு அப்படிங்கறதுல எழுதியிருக்காரு. புது ஸ்கூல் புக்ல வந்து சிக்ஸ்த்ல பாரதம் அன்றைய நாற்றங்கால் அப்படிங்கிற தலைப்பின் கீழே தாராபாரதி அவர்களுடைய கவிதை ஒண்ணு கொடுத்திருக்காங்க, பார்க்கலாம். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசமுடுத்திய நூலாடை, மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கின்ற மேலாடை, காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க, கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க, கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டங்கள் பூத்தொடுக்கும், மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையில் நலம் கேட்கும், புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம், அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நியர் நாடுகள் பசிதீர அந்நிய நாடுகள் பசிதீர அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தினூன்று கோலாகும், புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது அப்படின்னு பாரதம் அன்றைய நாற்றங்கால் அப்படிங்கிற தலைப்பின் கீழே தாராபாரதி அவர்களுடைய கவிதை பார்த்தோம்.
இதுல நூற்குறிப்பு வந்து பாரதியின் இந்த சிக்ஸ்த் புக்ல நூல்வெளியில என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, தாராபாரதியின் இயற்பெயர் வந்து ராதாகிருஷ்ணன், கவிஞாயிறு என்ற அடைமொழி பெற்றவர். தாராபாரதியின் இயற்பெயர் வந்து ராதாகிருஷ்ணன். தாரா ராதா அப்படியே மாத்தி வரும். தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன், கவி ஞாயிறு என்ற அடைமொழி பெற்றவர். புதிய விடியல், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனியில் வெளிச்சம் முதலானவை இவர் இயற்றிய நூல்களாகும். இப்பாடல் தாராபாரதியின் கவிதைகள் என்னும் தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன், கவி ஞாயிறு என்று அடைமொழி பெற்றவர். புதிய விடியல், புதிய விடியல் அதாவது தாராபாரதி நம்ம நயன்தாரா அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். நயன்தாராக்கு வந்து ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா விடியும். ஆஹ் இது எங்கள் கிழக்கு, விரல் நுனியில் வெளிச்சம், அதாவது அவங்க நெயில் பாலிஷ் வந்து கொஞ்சம் பிரைட்டா வைப்பாங்க, வெளிச்சம் வெளிச்சம் விரல் நுனியில் வெளிச்சம், அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். கவிஞர் எதனை குறிப்பிடுகிறார் அப்படின்னா திருக்குறளை சொல்றாரு. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் எது அப்படின்னா காவிரிக்கரை. கலைக்கூடமாக காட்சி தருவது எது அப்படின்னா சிற்பக்கூடம். கலைக்கூடமாக காட்சி தருவது அஹ் சிற்பக்கூடம். நூலாடை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வந்து நூல் கூட்டல் ஆடை. எதிர்கூட்டல் ஒழிக்க என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வந்து எதிரொலிக்க அப்படின்னு சொல்றாங்க. நான் வாழ்க்கை என வெறும் பல்லவி எதற்கு பாடுகிறாய்? வெறுங்க என்பது மூலதனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம். விரல்கள் பத்தும் மூலதனம். நயன்தாராக்கு விரல்கள் பத்து விரலுமே மூலதனமா வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். கருங்கல் பாறையும் நொறுங்கி விழும், உன் கையில் பூமி சுழன்று வரும். சு கட்டை விரல்களை விடவும் இமயம் குட்டை என்பதை எடுத்துச் சொல். உன் சுட்டு விரலின் நகமாய் வானம் சுருங்கியதென்று முழங்கிச் சொல். தோள்கள் உனது தொழிற்சாலை, நீ தொடுமிடமெல்லாம் மலர்ச்சோலை. தோல்விகள் ஏதும் உனக்கில்லை, இனி தொடுவானம்தான் உன் எல்லை. கால்நகம் கீறிய கோடுகள் வழியே கங்கையும் சிந்துவும் ஓடி வரும். உன் தோள்கள் இரண்டும் தெற்கு வடக்காய் துருவங்களுக்கு பாலமிடும். மண்புழு வல்ல மானிடனே உன் மாவழி காட்டு வானிடமே. விண்ணிலும் மண்ணிலும் விளைவுகளே இவை வேலைகள் அல்ல வேள்விகளே அப்படின்னு தாராபாரதி அவர்கள் சொல்றாங்க. இங்க வந்து நூல் குறிப்பு பார்க்கலாம். இந்த இப்பாடல் வந்து கவிஞர் தாராபாரதியின் இது எங்கள் கிழக்கு என்னும் கவிதை தொகுப்பிலிருந்து எடுத்திருக்காங்க. கவிஞர் வந்து இருபத்தி ஆறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல திருவண்ணாமலை மாவட்டம் குவளை அப்படிங்கிற ஒரு ஊர்ல வந்து பிறந்திருக்காரு. இவருடைய பெற்றோர் அப்படின்னு பார்த்தா துரைசாமி புஷ்பம் அம்மாள். துரைசாமி புஷ்பம் அம்மாள். துரை வந்து புஷ்பத்தை நயன்தாராக்கு கொடுக்குறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். துரை வந்து புஷ்பத்தை நயன்தாராக்கு கொடுக்குறாரு. முப்பத்தி நாலு ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றி இவர் நல்லாசிரியருக்கான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வந்து வாங்கியிருக்காரு. நல்ல பேருமே ராதாகிருஷ்ணன் அப்படின்னு நம்ம பார்த்தோம். சிறந்த கவிஞரான இவர் புதிய விடியல், விரல் நுனியில் வெளிச்சம், பூமியை திறக்கும் பொன்சாவி, இன்னொரு சிகரம் முதலான கவிதை நூல்களை வந்து எழுதியிருக்காரு. பல்வேறு பரிசுகளையும் விருதுகளையும் வென்ற கவிஞர் வந்து பதிமூணு அஞ்சு இரண்டாயிரத்துல வந்து இயற்கை எழுதியிருக்காரு. நூல் மட்டும் மறுபடியும் பார்க்கலாம். புதிய விடியல், புதிய விடியல், விரல் நுனியில் வெளிச்சம், அதாவது நயன்தாரா வந்து நெயில் பாலிஷ் வந்து கொஞ்சம் பிரைட்டா இருப்பாங்க, அதனால விரல் நுனியில வெளிச்சமா இருக்கும். பூமியை திறக்கும் பொன்சாவி, இன்னொரு சிகரம் அப்படிங்கிறது வந்து இதெல்லாமே தாராபாரதி அவர்களது. புதிய விடியல், நயன்தாராக்கு ஒவ்வொரு நாளும் புதுசா விடியும், விரல் நுனியில் வெளிச்சமா இருக்கும், பூமியை திறக்கும் சாவியே அந்த நயன்தாரா கிட்ட தான் இருக்கு. இன்னொரு சிகரம் அப்படின்லாம் பார்க்கலாம் நம்ம. ஓகேங்களா?